மைண்ட் கஃபே பற்றி சொல்லுங்க ma'am.
So Mind Cafe is a one stop solution for all your stress problems. மனசில் பாரமோ, கஷ்டமோ, ரொம்ப துக்கமோ, what ever. So எல்லாருக்குமே இந்த உலகத்தில் ஸ்ட்ரெஸ் இருக்க தான் செய்யும். அது மணினால இருக்கலாம், ரிலேஷன்ஷிப்னால இருக்கலாம், இல்லை உடம்பு ரீதியாக இருக்கலாம், or personal any matters. But அது எல்லாத்துக்கும் மூலக்காரணம் என்னது, அடிப்படை என்னது? நம்மளுடைய மைண்டை நம்ம சரியான விதத்தில் யூஸ் பண்ணாது தான். We are misusing the mind. இந்த மைண்ட் அவ்வளோ ஒரு பவர்ஃபுல் டூல், ஒரு கத்தி மாதிரி. நம்ம அதை கரெக்டாக யூஸ் பண்ணால் நிறைய விஷயத்துக்கு யூஸ் பண்ணலாம். அது சர்ஜரியாக இருக்கட்டும், இல்லை காய்கறி கட் பண்ணுறது. பட் அதே தப்பான யூஸ் பண்ணால் கத்தி வச்சு குத்துறது, ஒருத்தர் கஷ்டப்படுத்துறது, அந்த மாதிரி. ஸோ இந்த மைண்டு நம்ம கான்ஷியஸாக அதனுடைய பவர் நம்ம புரிஞ்சுக்கிட்டு அது நல்லபடியாக யூஸ் பண்ணோம்னா கண்டிப்பாக நம்ம நினச்ச வாழ்க்கையை, அதாவது என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு நான் தீர்மானிக்கணும், அப்படிப்பட்ட வாழ்க்கையை என்னால் வாழ முடியும்.
ஓகே.
ஸோ அப்படிப்பட்ட இடம் தான் மைண்ட் கஃபே. இங்கே அந்த கிளாரிட்டியும் கொடுக்குறோம், அந்த டைரக்ஷனும் கொடுக்குறோம் நாங்கள்.
ஸோ எனக்கு இந்த இதுக்குள்ளே வரும்போதே ஒரு கஃபே ஃபீல் வந்துச்சு. ஃப்ரீயாக என்னால் இருக்க முடியும் அப்படின்னு ஒரு மைண்டில் வந்தோன்னே இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு செட்டு வச்சு தான் நான் நீங்கள் மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரீசன் என்ன மேம்?
சரி, இது கிட்டத்தட்ட நான் 22 வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்கேன். அண்ட் ஒரு 10 வருஷமாக பார்த்தீங்கன்னா, கடந்த அதுவும் 5 இயர்ஸாக நான் வந்து, அதுவும் கோவிட் முக்கியமாக, அப்போ ஒரு நிறைய சம்பவங்கள் நடந்தது. அதுக்கு முன்னாடி அதாவது பீப்புள் வந்து என்கிட்ட கால் பண்ணுவாங்க, மேம் என் பையன் போய் கதவு மூடிட்டான், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, என் பிள்ளை என் கத்தி எடுத்து கையை காமிக்கிறான், இல்லை கத்தி அறுத்துக்கிறாங்க, இல்லை அவங்க இது ட்ரை பண்ணுறாங்க சூசைட் பண்ணுறதுக்கு, இல்லை பதட்டமாக இருக்குது, எனக்கு கை கால்லாம் நெஞ்செல்லாம் அடிக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த மாதிரி நிறையா ஃபோன் கால்ஸ் வரும். 12 மணிக்கு செல்லாம் திடீர்னு பார்த்தா. ஸோ அண்ட் சம்டைம்ஸ் ரோட்டில் வந்து நிற்பாங்க, மேம் உங்கள் கிளினிக்குள்ளே வரணும், ஒரு மாதிரி பண்ணுது. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் எனக்கு. ஸோ பீப்புளுக்கு வந்து நம்ம ஏன் வந்து ஒரு அஃபோர்டபுள், அதாவது ஒரு ஆக்சசிபிலிட்டி, ஈஸியாக ஸ்டெப் இன் பண்ணுற மாதிரி. ஏன்னா அவங்க கேட்ட உடனே என்னால் கொடுக்க முடியாது, ஏன்னா அப்பாயின்மெண்ட் ஆல்ரெடி இருக்கும். இப்போ நம்ம மற்ற பேஷண்ட்ஸை பார்ப்போம், அங்கே பேஷண்ட் சொல்ல மாட்டோம், கிளையண்ட் நாங்கள் சொல்லுவோம். ஏன்னா அவங்களுக்கு 1 hour ஒதுக்குவோம், ஒரு மற்ற டாக்டர்ஸ் மாதிரி கிடையாது. இது எப்படியும் ஒரு 1 hour 1.5 மணி நேரம் ஆகும். அப்படி இருக்கும்போது எங்களால் அடிக்கடி எல்லாரையும் பார்க்க முடியாது, அப்பாயின்மெண்ட் வச்சு தான் பார்க்க முடியும். இங்கே எந்த ஒரு சைக்காலஜிஸ்டாகவும் you can not talk directly.
Okay.
Okay, so இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணணும்னு நினச்சேன்.